ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா குழந்தை வளர்ப்பு பற்றி. குழந்தைகள் கேட்டவுடன் எதுவும் வாங்கி தரக்கூடாது. ஏன்னா குழந்தைகள் கேட்டவுடன் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதை என்ன பண்ணும், இவங்க எப்போ எப்போ கேட்டாலும் வாங்கி தருவாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டு அவங்கக்கிட்ட அவங்க மைண்ட்ஸில் பதிஞ்சிரும். அதனால் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா கேட்டவுடன் வாங்கி தரக்கூடாது. அதன் பின்னே பின்விளைவு என்ன என்ன என்னவாக இருக்கும் அப்படின்னா, சில நேரங்களில் நம்மக்கிட்ட பணம் பணங்கிறது ஒன்று நம்ம கையில் எல்லா டைம்லையும் இருக்காது. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம குழந்தைய கோவத்தால் வார்த்தைகளால் திட்டுவோம், இல்லைன்னா அடிப்போம். அப்போ என்னாகும், குழந்தை மனசு பாதிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா இந்த பின் விளைவுகளையெல்லாம் தெரிஞ்சு குழந்தைய அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், வளர்க்கணும். ஆனால் பணம் படைத்தவன் எல்லாமே வாங்கி தருவான். ஆனால் அவன் வந்து பின்னாடி அவனுக்கு அந்த குழந்தை வந்து வளர்ந்து வரும்போது அவங்க கையில் காசு இல்லாத போது அப்போ என்ன என்ன தெரியும் அப்படின்னா, அந்த பணத்தின் பணத்தினுடைய கஷ்டம் நம்ம அப்பா எவ்வளோ கா காசு ஈஸியாக கொடுத்தாரு, நம்ம ஈஸியாக செலவு பண்ணிட்டோம். இப்போ நாம் சம்பாதிக்கும் போது அதனுடைய கஷ்டம் எவ்வளோ அப்படிங்கிறது அவனுக்கு அப்போ தான் புரிய வரும். இப்போ காசு இல்லாத போது என்ன பண்ணுவாங்க, திட்டுவாங்க, இல்லைன்னா அடிப்பாங்க. இதுதான் வந்து என்ன அப்படின்னா பேரண்ட்ஸ்னுடைய மிஸ்டேக்ஸ். இதற்கு என்ன தீர்வு? குழந்தை வளர்க்கும் போது நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி வளர்க்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, குடும்ப சூழலை காட்டி வளர்க்க வேண்டும். அது தன் குழந்தையை பக்குவமாக வளர்க்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா தன் குழந்தைய பக்குவமாக வளர்க்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துங்க. ஜீ தமிழில் சரிகமபா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அதில் ஒரு சின்ன பையன் பழைய பாட்டை பாடிட்டு இருப்பான். அவங்க அப்பா ரொம்ப ஏழ்மையானவர். அவன் பாட்டு பாடுறதுக்காக அவங்க அப்பா வேலையை விட்டுட்டார். அந்த ஜீ தமிழில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவன் பாட்டு பாடுறத வச்சு அவனுக்கு அவங்க அப்பாவுக்கு வந்து என்ன வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இவன் மூலமாக இவன் இவனை பாராட்டி அவங்க அப்பாவுக்கு ஒரு மினி ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை எப்படி பக்குவப்படுத்தணும் அப்படிங்கிறது இந்த குழந்தைய நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.